பழம்பெரும் நடிகர் RS.Manogar வாழ்க்கை வரலாறு. RS.Manogar அவர்கள் 1925-ஆம் ஆண்டு ஜூன் 29-ஆம் தேதி சேலம் மாவட்டம் ராசிபுரத்தில் பிறந்திருக்கிறார். இவருடைய இயற்பெயர் ராசிபுரம் சுப்பிரமணியன் ஐயர் மனோகர் அல்லது RS.Manogar என்று அழைக்கப்படுபவர். இவர் பழம்பெரும் நாடக திரைப்பட நடிகர் ஆவார். இவர் 200க்கும் மேற்பட்ட திரைப்படங்களை நடித்திருக்கிறார். RS.மனோகரின் அப்பா பெயர் சுப்பிரமணியன் ஐயர் மற்றும் ராசலட்சுமி அம்மாள் அப்படிங்கிறது உங்க அம்மா பெயர். இவருக்கு மனோகர் என்ற பெயர் வந்தது ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு நிகழ்வு. இவர் தன்னுடைய பள்ளி பருவத்தில் மனோகரா நாடகத்தில் நடித்ததால் மனோகரா கதாபாத்திரமாகவே மாறி அங்கு நாடகத்தை பார்க்க வந்தவங்களெல்லாம் உணர்ச்சி வசப்பட வைத்து விட்டாராம். அன்றிலிருந்து இவர் மனோகராகி இருக்கிறார். இவரது தந்தை அஞ்சல் துறையில பணியாற்றியவர். அவரது பணிமாற்றம் காரணமாக குடும்பம் கர்நாடகாவின் பெல்லாரிக்கு குடிபெயர்ந்திருக்கிறது. அங்கு ஷேக்ஸ்பியர் நாடகங்கள் நடத்தி வந்த இயக்குனரும் நடிகருமான ராகவாச்சாரியின் நடிப்பும் வசன உச்சரிப்பும் தான் இவருக்கு உத்வேக சக்தியாக இருந்திருக்கிறது. நாடகத்துறைக்கு தானும் போகணும் அப்படின்னு மன எழுச்சியும் ஏற்பட்டிருக்கிறது. சென்னை பச்சையப்பா கல்லூரியில BA சமஸ்கிருதம் படித்திருக்கிறார். அப்பொழுது மிருச்சகடிகா என்ற சமஸ்கிருத நாடகத்துல கதாநாயகனாக நடித்து அனைவரையும் கவர்ந்தார். இந்த நாடக வாய்ப்பை பெற்றதே ஒரு சுவாரஸ்யமான சம்பவம். இந்த மிருச்சடிகா என்ற சமஸ்கிருத நாடகத்துல நடிக்க வேண்டிய மாணவனுக்கு திடீர்னு உடல்நலக்குறைவு ஏற்பட்டிருக்கிறது. நடக்க வேண்டிய டிராமா அன்றைக்கு நிற்க வேண்டிய சூழல் வந்திருக்கிறது. உடனே ரொம்ப பரபரப்பு தொற்றி கொண்டதாம். இந்த டிராமாவில் நடிக்கக்கூடிய தில் யாருக்கு இங்கே இருக்குது அப்படின்னு அங்கே கேட்டிருக்கிறாங்க. உடனே கையை தூக்கி இருக்கிறார் மனோகர். உனக்கு சமஸ்கிருதம் தெரியுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. நன்றாக தெரியும் ஐயா, எனக்கு நடிக்கவும் தெரியும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அந்த அவருடைய தைரியமான முடிவு தான் நாடக நடிகராவதற்கு காரணம். இதற்கு முன்பாக அந்த நாடகத்தில் நடித்து கொண்டிருந்த அந்த மாணவனோட மிகச்சிறப்பாக நடித்து அனைவரையும் கவர்ந்திருக்கிறார். இப்படித்தான் நாடக களத்தில் இவர் அடியெடுத்து வைத்திருக்கிறார். சுகுண விழா சபாவின் தோட்டக்காரன் நாடகத்திலையும் இவர் நடித்திருக்கிறார். நாடக தந்தை பம்மல் சம்பந்த முதலியார் இவருடைய நாடகத்தை பார்த்து இவரை மனதார பாராட்டி இருக்கிறார். இதற்கிடையில் இவர் தன்னுடைய கல்லூரி படிப்பை முடித்து பட்டம் பெற்று அஞ்சல் துறையில வேலைக்கு சேர்ந்திருக்கிறார். தொடர்ச்சியாக நாடகத்துறையிலையும் பணியாற்றி வந்து கொண்டிருந்த இவருக்கு காணல் நீர் என்ற படத்துல பட்டதாரி இளைஞனாக நடிக்க நிஜ பட்டதாரியான இவரே தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். கல்லூரி நாடகத்துல மனோகர் கதாபாத்திரத்துல நடித்ததால அதையே தன்னுடைய பெயராக மாற்றிக்கொண்டு ராமசாமி சுப்பிரமணிய மனோகர் ஆகியிருக்கிறார். பல படங்கள்ல கதாநாயகனாக இவர் நடித்தார். ஆனாலும் நாடகத்தின் மீதான காதலால் நேஷனல் தியேட்டர்ஸ் நாடக நிறுவனத்தை 1954 இவர் தொடங்கினார். இன்ப நாள், உலகம் சிரிக்கிறது ஆகிய சமூக நாடகங்களை இவர் அரங்கேற்றிருக்கிறார். பின்னர் பிரம்மாண்ட இதிகாச வரலாற்று நாடகங்களை எல்லாம் அரங்கேற்ற தொடங்கினார். ராவணன், சூரபத்மன் உள்ளிட்ட எதிர்மறை கதாபாத்திரங்களின் மறுபக்கமான ஆக்கப்பூர்வ அம்சங்களை அற்புதமாக படம் பிடித்து காட்டும் வகையில நாடகங்களை படைத்தார். சிறப்பான மேடை அமைப்பும் தந்திர காட்சிகளும் மக்களிடம் பெரும் வரவேற்பை பெற்றன. பிரம்மாண்டமாக தயாராகியிருந்த இலங்கேஸ்வரன் நாடகம் மக்களிடம் எதிர்மறை தாக்கத்தை ஏற்படுத்தி நஷ்டமாகி விடுமோ என்று பயந்த மனோகர் அதற்காக ஒரு விஷயத்தை பண்ணியிருக்கிறார். இந்த சுவாரஸ்யமான விஷயம் உங்களுக்காக. கதாசிரியர் துறையூர் மூர்த்தி ஒரு புராண நாடகத்தை எழுதி அதை மனோகரிடம் கொடுத்து அதை இயக்க சொல்லியிருக்கிறார். புராண நாடகம் நடத்த நம்மை விட சிறந்த ஜாம்பவான்களாம் இருக்கிறார்களே, இதையே நம்ம கிட்ட கொடுக்கிறார் அப்படின்னு RS மனோகரும் யோசிச்சிருக்கிறார். ஆனால் இது வேற ரகம், இது உங்களால் மட்டும்தான் பண்ண முடியும் அப்படின்னு துறையூர் மூர்த்தி சொல்லியிருக்கிறார். இதோட பெயர் என்னங்க அப்படின்னு கேட்டிருக்கிறார். இலங்கேஸ்வரன் என்று அந்த எழுத்தாளர் சொல்லியிருக்கிறார். பெயரை கேட்டு ஓரம் கட்டியிருக்கிறார் மனோகரன். துறையூரார் விடாமல் துரத்தினார். ராவணனை ஹீரோவாக வைத்து நாடகம் நடத்தினா தமிழ்நாடு முழுவதும் கடும் எதிர்ப்பு கிளம்புமே அப்படி என்று பயந்திருக்கிறார் மனோகர். சும்மா மேக்கப் டெஸ்ட் போடுங்களேன் என்று ஒருவரை அறிமுகப்படுத்தியிருக்கிறார். அவர் பெயர் ஆர் நாகராஜன். மனோகரின் மேடை நிர்வாகி. மேக்கப், உடை, செட்டிங்ஸ், தந்திர காட்சிகள், பணியாளர்களின் பொறுப்பாளர் என ஒரு நாடகத்தை நடத்த 30 பேரை சரியாக வேலை வாங்கக்கூடியவர் இந்த ஆர் நாகராஜன். சுமார் 5000 நாடகங்களை மேடையேற்றிய வெற்றியாளர் தான் இவர். மனோகரின் திறமையை மதித்து நன்கு ஆலோசித்து துணிந்து ராவணனை மேடையேற்றினார். அப்பொழுது ராஜாஜியிடமிருந்து கடும் எதிர்ப்பு வந்திருக்கிறது. எதிர்பார்த்த வரவேற்பும் கிடைக்கவில்லையா. மனோகர் தளர்ந்து விடவில்லை. நேரா காஞ்சி மடத்திற்கு போயிருக்கிறார். என்ன இப்ப ராவண மகள் சீதை என்று சொல்லுகிறீர்கள், ராமபிரானை எங்கும் அவமதிக்கவில்லை, போய் வேலையை துவங்குங்க அப்படின்னு காஞ்சி பெரியவாவின் ஆசீர்வாதம் கிடைத்ததாம். இலங்கையிலிருந்து இலங்கேஸ்வரனுக்கு ஆஃபர் வந்திருக்கிறது. அதன் பிறகு சூரபத்மன், நரகாசுரன், சிசுபாலன், மாலிகாஃபூர் என தொடர்ந்து இருக்கிறது. மனோகர் நாடகமும் மற்றவர்கள் போடுகிற நாடகத்திலையும் மிகப்பெரிய வித்தியாசம் இருக்கும். அப்படி என்னதான் சிறப்பு அப்படின்னு கேட்டால், மற்ற மேடைகளின் அகலம் 22 அடி இருக்கும். ஆனால் RS மனோகரது மேடை நாடகத்தில் 30 அடியில் டிராமாஸ்கோப் முறையில் பிரம்மாண்டமாக இவர் நடத்துவார். இவர் அந்த கால சங்கர் என்றே சொல்லலாம். மற்ற நாடகத்தில் ஒரு காட்சிக்கும் அடுத்த காட்சிக்கும் வரும் இடைவெளியில் படுதா போட்டு விட்டு அபஸ்வரத்தில் ஒரு ஹார்மோனியத்தை ஒலிக்க விடுவாங்க. ஆனால் மனோகர் நாடகத்தில் ஒரு வினாடியில் காட்சி மாறிவிடுமா. ஒருவேளை தாமதிக்கிற மாதிரி இருந்தால் காமெடி காட்சியை அதில் நுழைத்து விடுவார். அம்பு பறந்து பாம்பாக மாறுவது, யானை வந்து மாலை போடுறது, இதெல்லாம் சினிமாவில் செய்வது ரொம்பவே எளிமையான ஒரு விஷயமா இருக்கலாம். ஆனால் அதையெல்லாம் மக்களுக்கு முன்பாக ஒரு நிமிடத்தில் செய்து நாடகத்தில் சாத்தியமாக்கி அந்த மக்களெல்லாம் ரசிக்க வைத்திருக்கிறார் மனோகர். எம்ஜிஆர் சிவாஜிக்கு நல்ல நண்பனாகவும் இருந்திருக்கிறார். அதே போல ஜெயலலிதா மதிக்கும் நடிகர்களில் மனோகரும் முக்கியமான ஒருத்தர். இதனால தான் தமிழ்நாட்டின் இயல் இசை நாடகமன்ற தலைவர் பதவியில் அவரை அமர வைத்து அழகு பார்த்திருக்கிறார். நாடக மேடையை நமக்கு அடிமையாக நினைக்கக்கூடாது, நாம் தான் அதற்கு அடிமை. நாடகத்தில் நல்ல மெசேஜ் சொல்வதில் தவறில்லை. இளைஞர்கள் கர்லாக்கட்டையை சுற்றி உடம்பை மேம்படுத்தும் போது தகுந்த ஆலோசனையோடு செய்ய வேண்டும் அப்படின்னு மனோகர் சொன்ன நேரம் மனோகருக்கு மூட்டு வலியால் வந்து அவதிப்பட்ட நேரம்.
மனோகரின் மனைவி பெயர் சீதாலட்சுமி. கணக்கு பாடத்தில் பட்டதாரி. RS மனோகரது நிதி வரவை ரொம்ப சிறப்பாக நிர்வகித்து வந்தவர் அவருடைய மனைவி. மனோகர் அந்த காலத்து JJ டிவிக்காக பிரம்மாண்ட சீரியலை இயக்கி கொண்டிருந்தார். அது ஒளிபரப்பாகவே இல்லை. அந்த வருத்தம் எப்பொழுதும் அவருக்கு இருந்திருக்கிறது. RS மனோகரது ரொம்ப சிறப்பான குணங்கள்னா தாய் தந்தையிடம் பக்தி, பெரியவரிடம் பணிவு, ஒழுக்கமான சிந்தனை, சாதிக்க வேண்டும் என்ற கனவு, கனவை நனவாக்க தகுதி வளர்த்தல், நல்ல பழக்க வழக்கம், கொஞ்சம் பக்தின்னு இதெல்லாம் கலந்த கலவை தான் RS Manohar அவர்கள். RS மனோகரின் இலங்கேஸ்வரன் என்ற நாடகம் இலங்கையில தொடர்ச்சியாக 21 நாட்கள் நடத்தும் வாய்ப்பு தேடி வந்தது. இது அந்த காலகட்டத்தில் மிக பரபரப்பாக பேசப்பட்ட ஒரு விஷயமா. நாடகத்தை பார்த்து வியந்த மக்கள் இவருக்கு இலங்கேஸ்வரன் என்ற பட்டத்தை கொடுத்து கௌரவிச்சிருக்கிறாங்க. இவரது நாடகங்களிலேயே அதிக முறை, அதாவது 1800 தடவைக்கு மேலே மேடை ஏற்றியதும் இந்த நாடகம் தான் சொல்றாங்க. சாணக்கிய சபதம், சூரபத்மன், சிசுபாலன், இந்திரஜித், நரகாசுரன், சுக்கிராச்சாரியார் உள்ளிட்ட நாடகங்களும் ரொம்ப ரொம்ப குறிப்பிடத்தக்கவை. சொன்ன நேரத்துக்கு நாடகம் தொடங்கிவிட வேண்டும், இவருக்கு அனைத்தும் துல்லியமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறதுல ரொம்ப கவனமாக இருப்பாராம். ஒவ்வொரு நாடகத்துக்கும் குறைந்தபட்சம் 30 நாட்கள் ஒத்திகை பார்ப்பாராம். அவ்வளோ பெர்ஃபெக்ஷனிஸ்டாக இருந்திருக்கிறார். சினிமா உலகில் கதாநாயகனாக அறிமுகமான 10-15 ஆண்டுகளுக்கு பிறகு வில்லன் கதாபாத்திரத்தில் இவர் முத்திரை பதித்தவர். வண்ணக்கிளி, கைதி கண்ணாயிரம், வல்லவனுக்கு வல்லவன், ஆயிரத்தில் ஒருவன், அடிமை பெண், இதயக்கனி உட்பட 200க்கும் மேற்பட்ட திரைப்படங்களை இவர் நடித்திருக்கிறார். இசை பேரறிஞர், நாடக காவலர் உட்பட பல விருதுகளையும் பட்டங்களையும் பெற்ற தமிழ் நாடகத்துறையில ஒரு திருப்பு முனையை உருவாக்கியவர்னு இவரை சொல்லலாம். சினிமாவில் இவருடைய முதல் படம் ராஜம்மாள், கதாநாயகன் வேடம். படத்துல வில்லனாக வீணை பாலச்சந்தர் நடித்திருக்கிறார். அடுத்தது 1956 நல்ல வீடு படத்துல சிவாஜி கதாநாயகன் நடித்தார். வில்லன் வேடத்துல மனோகர் நடித்திருக்கிறார். இதற்கு முன்பு 1952 தாயுள்ளம் படத்தில் நடித்தார். இதுல ஜெமினி தான் இவருக்கு வில்லன். ஒரு முறை ஒரு பத்திரிகையாளர் சந்திப்புல, மிஸ்டர் மனோகர் ஹீரோவாக நடித்த நீங்க வில்லனாக நடிக்க ஆரம்பித்ததுக்கு நீங்க வருத்தப்படலையா அப்படின்னு நிருபர் கேட்க, இல்லவே இல்லை, வில்லனாக நடிக்க போட்டி இல்லை, அதனால நான் ரொம்ப கூலாக நடித்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். RS Manohar அவர்கள் தன்னுடைய குருவாக போற்றக்கூடியவர் ஒருவர். அவர் யாருன்னா 1950 VC Gopalaratnam நாடக சபாவை நடத்தி கொண்டு வந்த VC Gopalaratnam தான் அவர். அங்குதான் RS Manohar தன்னுடைய நடிப்பு திறனையும் உச்சரிக்கும் திறனையும் வளர்த்து கொண்டாராம். அங்குதான் தோட்டக்கார விஸ்வநாதனின் நட்பும் கிடைத்திருக்கிறது. அவருடைய நாடகத்தில் பங்கேற்று தன்னை மேன்மைப்படுத்திக் கொள்வதற்கு இடமும் அங்குதான் கிடைத்திருக்கிறது. 1954 நவம்பர் 14 அன்று தேசிய தலைவர் நேருவின் பிறந்தநாள் அன்று இவர் நேஷனல் தியேட்டர் ஆரம்பிச்சிருக்கிறார். முதல்ல சமூக நாடகம், பிறகு புராண நாடகங்கள்லாம் போட்டிருக்கிறாங்க. நாடகம் தயாரிக்க RS Manohar மானசீக குருவாக கருதுவது நவாப் ராஜமாணிக்கம் அவர்களைத்தான். இவருடைய இலங்கேஸ்வரன் நாடகம் சேலத்தில் நடந்தபோது அதை காண வந்திருந்திருக்கிறார் மாடர்ன் தியேட்டர்ஸ் TR Sundaram. மனோகருடைய நடிப்பு அவருக்கு பிடித்து விட்டதுதான் அப்போது வந்து விழுந்தது தான் வண்ணக்கிளி படம். TR Sundaram ஐயாவிடமிருந்து RS Manohar கற்றுக்கொண்டது நேரம் தவறாமை, டிசிப்ளின், திட்டமிடல் போன்ற நுணுக்கங்களை.
அவருடைய கடைசி காலம் வரைக்கும் இதை கடைபிடித்திருக்கிறார் நாடக தயாரிப்பில். RS Manohar அவருடைய நடிப்பில் வந்த முக்கியமான திரைப்படங்கள் லட்சுமி, அதிசய பெண், வண்ணக்கிளி, கைதி கண்ணாயிரம், வல்லவனுக்கு வல்லவன், ஆயிரத்தில் ஒருவன், வல்லவன் ஒருவன், இரு வல்லவர்கள், காவல்காரன், அடிமை பெண், உலகம் சுற்றும் வாலிபன், இதயக்கனி, பல்லாண்டு வாழ்க. RS மனோகர் அவருடைய மனைவி பெயர் சீதாலட்சுமி. 2006 ஜனவரி 10 தன்னுடைய 80வது வயதில் RS Manohar அவர்கள் காலமாகி இருக்கிறார். மிகச்சிறந்த தன்னுடைய நாடக நடிப்பாலும் மிகச்சிறந்த வில்லன் கதாபாத்திரத்தில் தன்னுடைய பங்களிப்பாலும் இந்த தமிழ் மக்களை இவர் கொள்ளை கொண்டவர். இதுவே பழம்பெரும் நடிகர் RS Manohar உடைய வாழ்க்கை வரலாறு. நன்றி, வணக்கம்.
நண்பர்களே வணக்கம். நான் RS ராஜா. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடித்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ மட்டும் இல்லாமல் நிறைய திரைக்கலைஞர்களுடைய வாழ்க்கை வரலாறு போட்டிருக்கேன். நிறைய பேருக்கு சினிமாவில் நடித்தவருடைய வாழ்க்கை வரலாறு நான் ஏன் பார்க்கணும் அப்படின்னு நிறைய நபர்கள் பேசுகிறத நான் கேட்குறேன். இந்த சமூகத்திற்கு யாரை நம்ம அடையாளம் காட்டணும், இந்த சமூக மாபெரும் புரட்சியை ஏற்படுத்திய அரசியல்வாதிகளுடைய வரலாறுகளையும் பெரும் தலைவர்களுடைய வரலாறுகளையும் நான் இதில் பதிவு பண்ணியிருக்கிறேன். இது மட்டும் இல்லாமல் நிறைய நல்ல புத்தகங்களை ரிவ்யூ பண்ணியிருக்கிறேன். நல்ல கதைகளை நான் இதில் ஷேர் பண்ணியிருக்கிறேன். ரொம்ப சுவாரஸ்யமாக வாழ்க்கையில் திருப்பு முனையை ஏற்படுத்திய சம்பவங்கள், அப்படிப்பட்ட சம்பவங்களை சந்தித்த மனிதர்களுடைய வாழ்க்கை வரலாறு, நிறைய கமர்ஷியலான விஷயங்கள், இப்படி நிறைய வீடியோக்களை இதில் நான் பதிவு பண்ணியிருக்கிறேன். இந்த எல்லா வீடியோக்களும் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது எல்லாமே இந்த RS Raja Talkies YouTube சேனலுடைய பிளேலிஸ்ட்டில் இருக்கிறது. கண்டிப்பாக நீங்கள் போய் அதில் பார்க்கலாம். நிறைய ரசிக்கிற விஷயங்கள் இதில் இருக்கிறது, அதில் பயனடையலாம்னு நினைக்கிறேன். இது உங்களுக்கு பிடித்திருக்குமானால் இந்த சேனலை நீங்கள் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. உங்கள் நண்பர்களுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். என்ன நிறை குறை இருந்தாலும் வேறு எது சம்மந்தமான வீடியோக்கள் நான் போடணும்னு நினைத்தாலும் நீங்கள் கமெண்டில் சொல்லலாம். நன்றி, வணக்கம்.